அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்களுக்கு பதில் சொன்ன விதம் ஏற்புடையதல்ல. இதுபோன்று நடக்காமல் பேரவைத் தலைவர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் பார்த்து கொள்ள வேண்டும். பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சட்டமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு டி வேல்முருகன் அவர்கள் பவானி அந்தியூர் பகுதிக்கு தேவையான நீர்ப்பாசன திட்டம் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்தார். அதை அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கேட்கட்டும் என்று அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் பதில் சொன்னார். திரு வேல்முருகன் அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர். அந்தியூர் பவானி பகுதியில் அவர் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கிளைகளும் இருக்கின்றன. சென்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியின் வெற்றிக்கு அவர்கள் பாடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவர் கட்சியினுடைய தலைவரிடத்தில் தங்கள் பகுதியின் கோரிக்கையை கொடுத்து சட்டமன்றத்தில் பேச சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் திரு வேல்முருகன் அவர்கள் துணை கேள்வியாக சட்டமன்றத்தில் கேட்டார். நீர்வளத்துறை அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவர், மூத்தவர். அவர் இப்படி சட்டமன்றத்தில் இருக்கின்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒருவரை தன் தொகுதி தாண்டி வேறு தொகுதிக்கு பேசக்கூடாது என்று சொன்னது ஏற்புடையதல்ல. அவரைப் போலவேதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்களும் சட்டமன்றத்தில் அனுபவம் மிக்கவர். தனியாக ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துபவர். இதுவரை இந்த சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேறு தொகுதியை பற்றி பேசக்கூடாது என்று யாரும் சொன்னதில்லை. இதை இப்படியே விட்டு கடந்து போய்விட முடியாது. இது ஒரு முன்னுதாரணமாக மாறி பல சிக்கல்களை உண்டாக்கும். முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களோடு கலந்து பேசி இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு பெருமை வாய்ந்த சட்டமன்றத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு மக்களின் நன்மைக்கும் தான் சட்டமன்றம் இயங்குகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆக்கபூர்வமான கருத்துக்களை அரசு உள்வாங்கி தீர்வை காண வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ஈஸ்வரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.